இன்றைக்கான மினி vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தில் வளர்கிற வாடாமல்லி செடியிலேருந்து விதைகளை பறித்து அதை எப்படி வளர வைக்கிறதுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நல்லா வளர்ந்த வாடாமல்லி செடியிலேருந்து இந்த மாதிரி விதைகளை பறிச்சுக்கோங்க. பறிச்சுட்டு நம்ம வந்துட்டு நார்மலான பாட்டிங் மிக்ஸ், அது என்னென்னா Cocopeat, செம்மண், தொழு உரம், வர்மி கம்போஸ்ட், இதை மட்டும் நல்லா கலந்துட்டு மண் கலவையை ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிவிட்டு நம்ம பறிச்சுட்டு வந்த அந்த காஞ்ச விதைகள் இருக்குது பாருங்கள், அதை அப்படியே உதிரி விடுங்க. உதிரி விட்டுட்டு அதுக்கு மேலே Cocopeat போட்டு மண்ணை போட்டு மூடி தண்ணி மட்டும் தெளித்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட் வந்துட்டு சின்ன சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக வந்துட்டு செடி வந்து முளைக்க ஆரம்பிச்சிரும். அதுலேருந்து உங்களுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது நாளில் வந்துட்டு விதை வந்து நல்லா வளர்ந்து நல்ல ஒரு செடி வளர்ந்து அதுக்கப்புறம் வந்து பூ விட ஆரம்பிச்சிரும். நீங்கள் போட்ட முதல் நாள்லேருந்தே நீங்கள் தாராளமாக வெயிலில் வைக்கலாம். வெயிலில் வச்சதுலேருந்தே உங்களுக்கு வந்துட்டு செடி வந்து நல்லா ஆரோக்கியமாக வளர ஆரம்பிச்சிரும். உரங்கள்னு பார்த்தீங்கன்னா உரங்கள் வந்து சாதாரணமாக நம்ம கொடுக்குற எல்லா உரங்களும் கொடுக்கலாம். த அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, மீன் அமிலம் எல்லாமே கொடுக்கலாம். இல்லை ஃபார்ட்டி ஃபிஃப்த் டே இல்லை ஃபிஃப்டியத் டேயில் பூ பூக்க ஆரம்பிச்சிரும்.